நீங்கள் கேட்கவிருப்பது மகாபாரதம் Arathin Kural. எழுதியவர் நா. Parthasarathy. ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. ஆதிபருவம் அத்தியாயம் ஒன்று. மூவர் தோற்றம். அந்திமகள் மேலை வாயிலில் வந்து செவ்வணக் கோலங்களைப் பரப்பி உலகை அழகுமயமாகச் செய்து கொண்டிருந்த அந்த இன்பமிக்க மாலை நேரத்தில் வீட்டுமன் மாத்திரம் சோர்ந்த மனத்துடன் கங்கைக்கரையில் அமர்ந்திருந்தான். கங்கை பிரவாகத்தின் நீல நிற நீர்ப்பரப்பில் மேலை வானின் செந்நிற ஒளிமின்னி விளங்கும் அழகை அவன் கண்கள் காணவில்லை. சுற்றுப்புறத்தின் கவின்மிக்க எந்த காட்சியும் அவனை கவரவில்லை. தன்னை மறந்து, தான் வீற்றிருக்கும் இடத்தை மறந்து உள்ளத்தோடு சிந்தனையில் ஒன்றிப் போயிருந்தான் அவன். அப்படி அவன் மனத்தை வாட்டிய அந்த சோகம் முற்றிய சிந்தனைதான் எதுவாக இருக்கும்? பிரம்மச்சரிய விரதத்தால் கவின்கொண்டு மின்னும் அவனது ஒளிமிக்க உடலில் நுழைந்து உள்ளத்தை அணுக எந்த கவலைக்கும் துணிவு இருக்க முடியாதே. பின் ஏன் அவன் கமலவதனம் வாடியிருக்கிறது? கண்களில் அழகொளி இலகவில்லையே, ஏன்? கொடிய நோயால் தம்பி விசித்திர வீரியனின் மரணத்தை கண்ட அவன் அந்த துன்பத்தைக் கூட பொறுத்தான். ஆனால் இரண்டு பெண்களை மணந்து கொண்டு சந்திர வம்சத்திற்கு சந்ததியை படைத்தளிக்காமலே இறந்து போன அவன் தீயுழை நினைக்கிறபோதுதான் வீட்டுமனுக்குத் துயரம் தாங்கவில்லை. நித்திய பிரம்மச்சாரியாகிய தான் சந்திர வம்சத்திற்காக இனி எதுவும் செய்ய முடியாதாகையினால் சந்திர வம்சம் தன்னோடு அழிந்து போகுமே என்பதை நினைக்கவும் முடியாமல் தவித்தான் அவன். சிறிய தாயாகிய பரிமளகந்தியும் மகன் வீட்டுமனைப் போலவே இந்த தவிப்பில் ஆழ்ந்து போயிருந்தாள். தன்னைப் போலவே அரண்மனையில் சிற்றன்னையும் சந்திர வம்சத்திற்கு நேர்ந்த இந்த பெருந்தீவினையை எண்ணிக் குமைந்து கொண்டிருக்கிறாள் என்பதை வீட்டுமன் நன்கு அறிவான். இளமை அழகு மாறாத நிலையில் கணவனை இழந்து மங்களமின்றிக் கவல்கின்ற தம்பியின் மனைவியர்களான அம்பிகை, அம்பாலிகை இருவரையும் காண்கின்ற போதுகளிலெல்லாம் சந்திர வம்சம் குலக்கொழுந்தில்லாமல் ஏமாற்றப்பட்டு விட்டதே என்ற பயங்கர எண்ணம்தான் வீட்டுமனின் மனத்தில் உதிக்கும். வேதனையின் வடிவமே இந்த எண்ணம்தான். அன்று காலையில் சிற்றன்னை அவனிடம் கூறிய வேறோர் முடிவு இடியோசை கேட்ட நாகம் எனத் திடுக்கிடச் செய்திருந்தது அவனை. தன் உயிரினும் சிறந்ததாக அவன் மேற்கொண்டிருந்த விரதத்தை அழித்துக் குலைப்பதாக இருந்தது அந்த முடிவு. கங்கையில் விழுந்து மாண்டாலும் மாளலாமே ஒழிய அதற்கு இணங்குவதில்லை என்ற முடிவு செய்துவிட்டான் அவன்.
குலத்தை தொடரச் செய்வதற்கு மக்கட்பேரில்லாத நிலையில் மாண்டவன் மனைவியை அவனுடைய சகோதரன் மீண்டும் மனைவியாக ஏற்றுக்கொண்டு வம்சத்தை வளர்க்கலாம். இதை வேதங்களும் நீதி நூல்களும் அங்கீகரிக்கின்றன. நீயும் இந்த முறைப்படி நடந்து கொண்டால்தான் சந்திர வம்சம் தழைக்க முடியுமப்பா என்று அவனுடைய சிற்றன்னையாகிய பரிமளகந்தி அவனை வேண்டிக் கொண்டாள். நீங்கள் கூறுகின்ற இந்த செயலைச் செய்ய முடியாத விரதமுடையவனாக நான் இருக்கிறேன் தாயே. ஆகவே இதை மறுப்பதற்காக என்னை மன்னித்து விடுங்கள். இத்தகைய நிலையிலே கணவனை இழந்த பெண்டிர் முனிவர்களால் மக்கட்பேறு அடையலாம் என்ற வேறோர் முறை பரசுராமர் காலத்தில் ஏற்பட்டுள்ளது. முனிவர்கள் மூலமாக வேண்டுமானால் உங்கள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று அப்போதே சிற்றன்னைக்கு மறுமொழி கூறிவிட்டான் வீட்டுமன். அப்படியானால் அதற்கும் ஒரு வழி இருக்கிறது மகனே. பராசர முனிவர் அருளால் என் கன்னிப்பருவத்தில் நான் பெற்ற தெய்வீகப் புதல்வன் ஒருவன் இருக்கிறான். அவன் இப்போது வியாசன் என்னும் பெயருடன் நிகரில்லாத முனிப்புங்கவனாக விளங்கி வருகிறான். அவனை அழைத்தால் நம் கருத்துப்படி செய்ய இசைந்து தன் அருள் வலிமையினால் விசித்திர வீரியனின் மனைவியர் மக்கட்பேறு அடையும்படி செய்வான். நீ என்ன நினைக்கிறாய் என்று சிற்றன்னை மீண்டும் அவனை கேட்டாள். நான் நினைப்பதற்கும் சொல்வதற்கும் இனி என்ன இருக்கிறது தாயே? வியாசர் திருவருளால் சந்திரவம்சமே வளர ஏதாவது வழி ஏற்படுமானால் அது நம்முடைய பெரும் பேறு ஆகும். தடையின்றி தங்கள் கருத்துபடியே செய்யுங்கள் என்று வீட்டுமன் கூறினான். இதன்பின் மாலையில் கங்கைக்கரைக்கு வந்தபோதுதான் மீண்டும் சிந்தனை அவனை சூழ்ந்து கொண்டிருந்தது. அதையே தொடக்கத்தில் கண்டோம். உலகெங்கும் தம்முடைய அறிவு மணத்தை புனிதமான முறையில் பரப்பிக் கொண்டிருக்கும் அந்த மகாமுனிவர் அருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடனே மாலைக் கடன்களை முடித்தான் வீட்டுமன். கடன்களை முடித்துக்கொண்டு அவன் அரண்மனைக்குப் புறப்படும்போது கங்கைக்கரை மெல்ல இருண்டு கொண்டிருந்தது. செல்லும் வழி மங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் மனத்தில் மட்டும் நம்பிக்கைச் சுடர் சிறிது சிறிதாக ஒளிபெருக்கி வளர்ந்து கொண்டிருந்தது.
Sample complete. Ready to continue?